ரஷ்ய தொடர் கொலை செய்த குற்றவாளி. அறுபத்து நான்கு பேரை கொல்வதை இலக்காக கொண்டிருந்தார் பிக்கஸ். செஸ் போர்டில் உள்ள ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு ஆள் என மொத்தம் அறுபத்து நான்கு கட்டங்களுக்கு அறுபத்து நான்கு பேரை கொல்ல அவர் முடிவு செய்திருந்தார். இதனால் அவர் செஸ்போர்ட் கில்லர் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் இவர் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு பேரை கொலை செய்திருந்தார். ஆனால் அது குறித்து இவர் எந்த வருத்தமும் அடையவில்லை. இது குறித்து பிக்கோஸ் கூறும்போது, என்னை பொறுத்தவரை கொலை செய்யாத வாழ்க்கை என்பது உணவில்லாத வாழ்க்கைக்கு சமமானது. நான் அவர்களுக்கெல்லாம் ஒரு தந்தையாக இருந்து பொது வாழ்க்கையை உருவாக்கி தந்துள்ளேன் என்று அவர் கூறினார். பிக்கோஸுக்கு நான்கு வயது இருக்கும்போது ஊஞ்சல் அவர் தலையில் தாக்கியதில் அவரது மூளையில் உள்ள முன்புறணி சேதமடைந்ததாக அவரது தாயார் கூறுகிறார். கிளாஸ்கோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இது குறித்து கூறும்போது, கொலைகாலிகளில் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் அவர்களது கடந்த காலத்தில் தலையில் அடிபட்டவர்களாக உள்ளனர் என கூறுகின்றனர். எட்கெயின் திகில் வீட்டில் வளர்ந்தவரா? எட்கெயினின் தாயார் வரலாற்றின் மோசமான தாயாராக அனைவராலும் அறியப்படுகிறார். கெயின் திகில் படங்களில் உள்ள கதாபாத்திரங்கள் மீது அதிக ஈர்ப்பை கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்த சைக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வந்தது லேதர் ஃபேஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் வந்த த லாம்ஸ் உள்ளிட்ட படங்கள் அவரது விருப்ப படங்களாக இருந்தன. அவர் கல்லறைகளில் புதைக்கப்பட்ட பெண்களின் உடல்களை தோண்டி எடுத்து அவற்றை கொண்டு பயமுறுத்தும் வகையில் ஒரு உடையை தைத்தார். விஸ்கான்சினில் உள்ள பிளெயின்ஃபீல்டில் தனிமைப்படுத்தப்பட்ட பண்ணை வீட்டில் கெயினும் அவரது தாயும் வசித்து வந்தனர். குழந்தையிலிருந்து தாயுடன் வளர்ந்து வரும் கெயினுக்கு அவரது தாய் தீய செயல்களை சொல்லிக் கொடுத்தார். மேலும் உலகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் பிசாசுகள் என அவருக்கு கற்றுக் கொடுத்தார். கெயினின் தாய் இருந்ததால் அவர் தன் குடும்ப வீட்டிற்கு மாறினார். உள்ளூர்வாசிகள் பலர் அந்த வீட்டின் பக்கமே செல்ல விரும்பவில்லை. இது பற்றி டிக் லெனார்ட் எனும் நிருபர் கூறும்போது, நீங்கள் எப்போதாவது ஹாலோவின் விருந்து நடக்க விரும்பினால் அதற்கு கெயினின் இல்லம்தான் சரியாக இருக்கும் என கூறினார். நகரத்தின் ஓரத்திலிருந்த அந்த வீடு எப்போதும் இருட்டாகவும் பயமுறுத்தும் வகையிலும் இருந்தது. அது ஒரு இளம் கல்லறை பிணங்களை திருடும் திருடனுக்கு சரியான இடம்தான். ஹென்றி லீ லூக்கஸ் பத்து வயதில் கண்ணை இழந்தவர். ஹென்றி லீ லூக்கஸ் என்பவர் த கன்ஃபெஷன் கில்லர் என மற்றவர்களால் அழைக்கப்பட்டார். அவரிடம் நேர்காணல் செய்த டெக்சாஸ் அதிகாரிகள் அவரால் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் இவ்வுண்மையில் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று முதல் நாற்பத்தி ஒன்று வரை இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இருப்பினும் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்பதற்கு இன்னும் சரியான தகவல்கள் இல்லை. வர்ஜீனியாவில் உள்ள பிளாக்ஸ்பர்கில் பிறந்த ஹென்றி லீ லூக்கஸ் அவரது தாய் அவரை உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் துன்புறுத்தினார். இதனால் சிறு வயதிலேயே அவர் கொடுமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இதை பற்றி அவர் கூறும்போது, நான் என் வாழ்நாட்களையே வெறுக்கிறேன். என் குடும்பத்தில் நான் ஒரு நாயைப் போல நடத்தப்பட்டேன். எப்போதும் தாக்கப்பட்டேன். எந்த ஒரு மனிதனும் செய்யவே வெறுக்கும் விஷயத்தை நான் செய்யும்படி நிர்பந்திக்கப்பட்டேன் என கூறுகிறார். அவருக்கு எட்டு வயது இருக்கும்போது மரத்துடாலான பலகையில் அவர் தலையில் பலமாக அடித்திருக்கிறார். இதனால் லூக்கஸ் மூன்று நாட்கள் மயக்க நிலையிலேயே இருந்துள்ளார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவர் சகோதரர் அவரின் கண்ணில் வெட்டுக்காயத்தை ஏற்படுத்தினார். அந்த காயத்திற்கு சிகிச்சை அளிக்கப்படாததால் அவை தொற்றுக்கு உள்ளாகின. இதனால் அவரது ஒரு கண் நிரந்தர